கொண்டாட்டமே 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 என்பதை நீங்கள் தீர்ப்பு தருவீர்கள்
ஏன் நீங்க கூட எழுதிருக்கீங்கம்மா?
தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ரசிக பெருமக்கள்.
பார்த்தீங்களா, ஒரு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி அவன் இவன் அப்படி இப்படி. கடைசியில் மனைவிக்கு அறுபத்தி ரெண்டு பேர், பெண்ணுக்கு அறுபத்தி ரெண்டு பேர் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு நம்மளுக்கு தான் தெரியும். உங்களுக்கு மட்டும் இத்தனை பேர் இருக்கே, எங்க ஆம்பளைக்கு ஏதாவது பேர் இருக்கா? எங்களுக்கு ஒரு நாலு பேர் இருக்கு. அவங்கள மதியம் இது ஒன்று அகமுடியாது இது பிரிச்சுட்டாங்க. எங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு ஆம்பளைக்கு. லூசு பைய, கிறுக்கு பைய, முட்டா பைய, தண்டைச்சோறு விளங்காதவன், நாசமா போயிடுவ. பார்த்தீங்களா சார்? இதை கேட்டு அவன் எப்படி சார் எல்லா இடத்துலையும் அப்படி சொல்லி இப்படி இருக்கணும். எல்லாருமே தங்களுடைய பகுதி சிறப்பாக கவிதை கூட சொன்னாங்க பாருங்க சார். முதல் முதலில் கைக்கூ கவிதை எழுதி ஜப்பான்லன்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு முன்னாடியே கைக்கூ கவிதை உலகத்தில் எழுதுனது யார் தெரியுமா? திருவள்ளுவர். ஒன்னே முக்கால் அடியில. அதையும் சுருக்கி இப்ப பசங்க எழுதுறான். எப்படி எழுதுறான் தெரியுமா? பறித்து பருத்தி பறித்தான் ஒட்டு கோமணத்தோடு. இந்த பரிதாபப்பட்டு கைதட்டுற கோஷ்டியை தயவு செய்து தட்ட வேண்டாம். செய்கிறான் குயவன். கத்தி கத்தி விற்பனை செய்தான் தொண்டை கட்டியது இஞ்சி மரப்பா விற்பவன். காற்றால் கற்பமானது, காற்றால் கற்பமானது பலூன். என் மகள் திருமணமாகி சொந்த வீட்டிலிருந்து புகுந்த வீடு போனால் நாங்கள் சொந்த வீட்டை விற்று வாடகை வீட்டுக்கு வந்தோம். இதுதான் திண்டாட்ட கோஷ்டி. பார்த்தீங்களா சார், எவ்வளோ திண்டாட்டம் ஒன்று ஒன்று பார்த்தீங்களா? ஆனால் கொண்டாட்டத்துக்கு என்னென்ன விஷயம் சொன்னாங்க, யார் தாய் யார், மகள் யார், எப்படி இருக்கணும் எல்லாம். இந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர் பேசியாச்சு. இந்த பக்கம் ஒரு ஆள் பேசணும், அதற்கடுத்து நிசா பேசுவாங்க. கடைசியில் ஒரு ஏழு நிமிஷம் நான் பேசுவேன். சரிங்களா? ஒவ்வொரு ஆளும் நல்ல கூட்டம். இப்படி ஒரு கூட்டம் நாங்கள் இந்த ஆண்டில் நம்ம மதிகோன் பாளையத்தில் தான் நாங்கள் பார்த்துருக்குறோம். நம்முடைய முன்னாள் நகர்மன்ற தலைவர் பெருமைக்குரிய வெற்றிவேல் ஐயா அவர்கள் பேர் அப்படி அமையணும். தொட்ட காரியமெல்லாம் ஒரு ஆளுக்கு தொடங்குறப்ப அந்த பேர் வெற்றிவேல் வச்ச மாதிரி எல்லாருக்கும் அந்த பேர் அமைஞ்சிருமா? எங்கள் ஊரில் ஒருத்தன் பேசவே மாட்டான், அவனுக்கு பேச்சு முத்துன்னு பேர். இன்னொருத்தன் நாலு காரு எட்டு பங்களா மூணு தோப்பு வச்சிருக்கேன் சார். பேர் என்ன தெரியுமா? பேர் பிச்சை. என்ன பிச்சை? எங்கே போய்கிட்டு இருக்க? எங்க பென்ஸ் காரில் போய்கிட்டு இருக்கேன் சார். பேர் பிச்சை. சார் இது நல்லா இல்லை சார் பிச்சைன்னு. அப்பா பேர் இனிஷியலை சேர்த்துக்குங்க. சேர்த்து அவனுக்கு என்ன தெரியுமா? அவங்க அப்பா ராமசாமி, ரா பிச்சை.
இதுக்கு பேசாம இருந்திருக்கலாம். பேர் அப்படி அமையணும் சார். அதனால தான் இன்னைக்கு இந்த விழா வெற்றியா இருக்கு. அதே போல நம்ம தொழிலதிபர் அண்ணாதுரை அவர்கள், அவருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்றோம். அதே போல நிரேஷ்குமார் அவர்கள் தம்பி எங்களை கூட இருந்து நம்முடைய வழக்கறிஞர் சின்னசாமி அவர்கள், இந்த முன்னா இருக்கிற கமிட்டியாளர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மகிழ்ச்சி. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தன்னிடத்தில் இருப்பதை கொடுப்பது தானம், தனக்குள் இருப்பதை கொடுப்பது நாணம். இந்த ரெண்டையும் கொடுத்து உங்க முக இதுதான் சார் வேணும் வாழ்க்கையில. வந்து நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருந்தவன் நாளைக்கு இல்லை என்றால் ஒரு காலத்துல. இப்ப நைட்ல இருந்தவன் காலையில இல்லை, ரொம்ப சுருங்கிருச்சு. ஆனா இருக்கும்போது நல்ல மகிழ்ச்சியா சந்தோஷமா யாரையும் குறை சொல்லாம வன்முறை பேசாம. இந்த பாருங்க, இறைவன் சொல்றாரு, புத்தர் சொல்றாரு, உன் வாயிலிருந்து வரக்கூடிய அத்தனையுமே அருவருப்பானவை, உன் உடம்பிலிருந்து வரக்கூடிய அத்தனையுமே அருவருப்பானவை, உமிழ், வியர்வை, மலம் என்று சொல்லி அத்தனையும். அதனால உன் வாயிலிருந்து வர்ற வார்த்தையாவது இனிமையா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், குறைஞ்சவர் அப்படி பேசுங்கன்னு சொல்லி. அதனால்தான் அந்த பேச்சாளர் வெற்றி அடைந்ததுக்கு காரணம், எங்க எதை பேசணும் ஒரு பேச்சாளருக்கு தெரிய தேவையில்லை, எங்க எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சாலே போதும், அவன் வெற்றி பேச்சாளர். ஆமா, பாத்து, பாத்து, பாத்தீங்களா? ஆமா, வந்தோடனே எரிக்கவா சொல்றாரு, இருக்கட்டும். ஆனாலும் இதுதான் விழா, இதுதான் கோயில் திருவிழா, மதிகோன் பாளையத்துல பிரமாதம். அப்படி இருக்கணும். நான் எத்தனையோ விழாக்களுக்கு போயிருக்கேன், ஒன்று ஒன்று ஒரு குழப்பமா இருக்கும். சிறு சேமிப்பு விழா போயிருக்கேன், எட்டு கோடி ரூபாயில மேடை ஓட்டு, பதினோரு கோடி ரூபாய்க்கு சாப்பாடு ஓட்டு, பூரா தெருவில் ஓட்டு. இதாங்க சிறு சேமிப்பு விழா. உண்ணாவிரத போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் எட்டு நாள். எட்டாவது நாள் உண்ணாவிரத்தில் கலந்தவர்கள் ஆஸ்பத்திரியில் சேர்ந்தார்கள். என்ன காரணம்? அஜீரண கோளாறு. எட்டு நாள் சாப்பிட்டுருக்காங்க. இதுவா விழா? குடும்ப கட்டுப்பாடு விழா போயிருந்தேன். தலைவர் வரல, செயலாளர் வரல, பொருளாளர் மூணு பேருமே வரல. என்ன கன்றேன், மூணு பேருக்கு ஆம்பளை பையன் பிறந்துருச்சு, ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. மது ஒழிப்பு போராட்டம் போயிருக்கேன், எல்லாரும் வகுத்துக்குள்ள ஒரு ஒரு பாட்டில் ஒழிச்சு வச்சுட்டு வந்திருக்காங்க. அது விழா இல்லை சார், இதுதான் சரியான விழா. எல்லார் முகத்தில் தாய்க்குளங்கள் சிரிச்சு பார்த்தல எனக்கு சந்தோஷம். நீங்களாம் சிரிக்கணும். சீரியல் பார்த்து பார்த்து அழுது, திருட வந்த திருடன் உட்காந்து ஒரு நாலு சீரியல் உங்களோடய பார்த்து அவன் அழுது. அப்புறம் காலையில் எங்க நம்ம வீட்டுக்கு திருட வந்த திருடன் கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. காலையில பாடி அடக்கம் பண்ணிக்கிறோம், போய் படு. ஏன்னா எப்படி சாப்பிட்டுருப்பேன் போயிருப்பேன்னு அவருக்கு தெரியும். ரொம்ப அழகு. இப்பொழுது நிறைவாக இந்த